அனைவருக்கும் வணக்கம். நாம இன்னைக்கு இந்த காணொலியில் என்ன பார்க்க போறோம் அப்படின்னா ஔவையாருடைய தனிப்பாடல்கள் தான் பார்க்க போறோம். ஔவையாரை பொறுத்த வரைக்கும் ரொம்ப எளிமையான ஒரு மனுஷி. அவங்களுடைய ஆடையெல்லாம் பார்த்தோம்னா நம்ம படத்துல கூட பார்க்கும்போது காப்பி கலர்ல அந்த ஒரு ஆடையை மட்டும்தான் உடுத்திருப்பாங்க. ரொம்ப பகட்டுக்கெல்லாம் இடம் கொடுக்க மாட்டாங்க. ஆனா இதே கம்பருடைய புகைப்படத்தை அடிச்சு பாருங்க, அவர் அழகா அப்படி பட்டு பீதாம்பரத்தோடு இருக்கிற மாதிரி தான் புகைப்படமே இருக்கும். அப்போ அவங்க அந்த காலத்துல எப்படி வாழ்ந்திருப்பாங்கன்னு பாருங்க. ஏன்னா அவர் வந்து ஒரு அரசவை கவிஞர், கொஞ்சம் பட்டு பீதாம்பரம் இந்த மாதிரிலாம் உடுத்துட்டு தான் நம்மள மாதிரி டீசெண்டாக வெளியே போகிறது வரதுமா இருக்கும். அவருக்கு ஔவையாருக்கு இந்த கம்பருடைய பகட்டு ஆடம்பரம்லாம் சுத்தமாக பிடிக்கவே இல்லை. ஏன்னா அவங்க ரொம்ப எளிமையான கவிஞர், கூழுக்கு கூட பாடிடுவாங்க. ஆனால் கம்பர் அப்படி கிடையாது. ஒரு கவிக்கு ஓராயிரம் பொன் கேட்டவராக்கும். அப்போ ஔவையாருக்கு கம்பர் மேலே இருக்கக்கூடிய ஒரு அபிப்பிராயம் ரொம்ப நல்லா இல்லை. அப்போ ஒரு நாள் என்ன செய்யறாங்க, சோழன் வந்து கம்பரை அளவுக்கு அதிகமாக புகழ்ந்துகிட்டே இருக்கிறாங்க. கம்பரா நம்ம சோழ நாட்டுக்கு கிடைத்த பொக்கிஷண்டா அப்படின்னு சொல்லிட்டு புகழ்ந்துகிட்டே இருக்காங்க. இந்த புகழ்ச்சி உரையில ஔவையாருடைய முகம் மட்டும்தான் ஒரு மாதிரி மாறி இருக்கு. மன்னன் இதை கவனிச்சுட்டான், என்னடா ஔவையார் மனசுக்குள்ள வேற ஏதோ நினைக்கிறாங்க போல, என்னன்னு தான் கேட்போம் அப்படின்னு சொல்லிட்டு சோழன் வந்து ஔவையார்கிட்ட கேட்குறாங்க. ஔவையார் சொல்றாங்க, விரகர் இருவர் புகழ்ந்திட வேண்டும், விரல் நிறைய மோதிரங்கள் வேண்டும், அரையதனில் பஞ்சேனும் பட்டேனும் வேண்டும், அவர் கவிதை நஞ்சேனும் வேம்பேனும் நன்று அப்படின்னு சொல்லிட்டு ஒரு தனி கவிதை பாடியிருக்கிறதாட்டு சொல்லியிருக்காங்க. என்ன சொல்றாங்க, விரகர் இருவர் புகழ்ந்திட வேண்டும். யாராவது ரெண்டு பேர் பக்கத்துல உட்கார்ந்து புகழ்ந்துகிட்டே இருந்தா போதும். விரல் நிறைய மோதிரங்கள் வேண்டும், கை நிறைய மோதிரங்கள் போட்டுட்டா போதும். அரைதனில் பஞ்சேனும் பட்டேனும் வேண்டும். நல்ல அரைதனில்னா இடுப்புல வந்து நல்ல வேஷ்டி, பட்டுக்கரை வேஷ்டி இருந்தா போதும். அவர் கவிதை, அவரை ஆள் எப்படி இருந்தா மட்டும் போதும், அவருடைய கவிதை எப்படி இருந்தாலும் பரவாயில்ல, அவங்கள புகழ்ந்து தள்ளிடுவாங்க. அவர் கவிதை நஞ்சேனும் வேம்பேனும் நன்று அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அதாவது வெளி தோற்றத்தை பார்த்துதான் வந்து மதிப்பே தவிர அவங்க கவிதைக்குள்ள ஆழத்தை பார்த்து மதிப்பு கிடையாது போல இந்த நாட்டுல அப்படின்னு சொல்லிட்டு அந்த கவிதையை வந்து முடிக்கிறாங்க. இருந்தாலும் கம்பருடைய கவிதை நஞ்சும் கிடையாது வேம்பும் கிடையாது. ஔவையார் இந்த இடத்துல கொஞ்சம் தன்னுடைய மனசுல இருக்கக்கூடிய அந்த கோபத்தை அந்த வார்த்தையை போட்டு வெளிப்படுத்திருக்காங்கன்னு தான் சொல்லணும். தொடர்ந்து அடுத்த பாடல்ல அடுத்தடுத்த அனுபவங்களை பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.